இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: மனமாற்றமே மனித வாழ்வின் ஏற்றம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி நான்கு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அன்பார்ந்தவர்களே, உயிர்ப்பு காலத்தின் மூன்றாவது ஞாயிறை கொண்டாடுகின்றோம். தவறுவது மனித இயல்பு, மன்னிப்பது தெய்வீக இயல்பு. இவ்வுலகில் உள்ள அனைவரும் குற்றம் செய்பவர். சில அதிகமாக குற்றங்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள், சில குறைவாக குற்றங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கடவுள் அன்பை வழங்கிக் கொண்டே இருக்கிறார். குறைகள் செய்துள்ள நம்மை மன்னித்து கொண்டே இருக்கின்றார். நமது வாழ்வில் தேவை மனமாற்றம். எடுத்துக்காட்டாக இதற்கு தொடர்பான ஒரு நிகழ்வை அறிவோம். கோட்டாறு மறைமாவட்டத்தில் ஆயர் அவர்கள் அருட்தந்தையர்களை பல்வேறு பணித்தளத்துக்கு ஒரு முறை பங்கு பணி செய்ய அனுப்பினார். ஒரு பங்கு தந்தை ஒரு பெரிய பங்குக்கு அனுப்பப்பட்டார். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒத்துழைப்பு வழங்கவில்லை. பங்கு தந்தைக்கு எதிராக பேசிக்கொண்டே இருந்தார்கள், நெருக்கடிகள் எல்லாம் கொடுத்தார்கள். இதை பங்கு தந்தை பொருட்படுத்தவில்லை. பொறுமையாக இப்பிரச்சனையை எதிர்கொள்கின்றார். தனது வாழ்வில் ஜெபத்திற்கு முதலிடம் கொடுத்து கடவுளோடு நெருங்கிய உறவை கொண்டவராக இருக்கின்றார். இறை அழைத்தலில் உறுதியாக இருந்தார். திருப்பலி தகுந்த தயாரிப்போடு நிறைவேற்றினார். இல்லங்கள் சந்தித்து மக்களுக்காக வேண்டிக் கொண்டார். சபைகள், இயக்கங்கள், மறைக்கல் மன்றம், அன்பியங்கள் இவற்றையெல்லாம் சந்தித்து அவருடைய பணியை செய்கின்றார். பொறுமையாக மக்களுக்கு பயிற்சி வழங்குகின்றார். ஒரு சில ஆண்டுகளுக்குள் மக்கள் மனநிலை மாறியவர்களாக பங்கு தந்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பணிவாழ்வுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே சீடர்கள் முன்னால் இயேசு கனிவோடு அவர்களது அச்சத்தை அகற்றுகின்றார். அவர்கள் முன்னால் இயேசு காட்சி கொடுத்திருந்தாலும் இயேசுவை நம்பவில்லை. இயேசுவை பார்த்து பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு பக்குவமாக பொறுமையாக விளக்குகின்றார். மூன்று முக்கிய பயிற்சியை வழங்குகின்றார். ஒன்று, எனது காயத்தை பாருங்கள், தொட்டு பாருங்கள் என்று கூறுகின்றார். இரண்டாவது, உங்களிடம் இருக்கின்ற உணவை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் கொண்டு வந்த உணவை அவர்கள் மத்தியிலே உட்கொள்கின்றார். மூன்றாவது, மறைநூலை தெளிவாக விளக்குகின்றார். பின்பு அவருடைய மனக்கண்கள் திறக்கின்றன. இயேசுவை நம்புகின்றார்கள். அந்த நம்பிக்கையின் உச்சக்கட்டத்தில் சான்று பகர முன் வருகின்றார்கள். நீங்கள் என் சாட்சிகள் என்று இயேசுவே கூறுகின்றார். பல இடங்களில் பணி செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்கின்றார். அதன் அடிப்படையில் இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், பேதுரு மக்கள் மத்தியில், தலைவர்கள் மத்தியில் உள்ள குறைகளை சுட்டி காட்டுகின்றார். நீங்கள் புறக்கணித்தீர்கள், மறுதளித்தீர்கள், கொன்றுவிட்டீர்கள். ஆனால் கடவுள் அவரை உயிரோடு எழுப்பிவிட்டார். தொடர்ந்து பேதுரு கனியோடு பேசுகிறார். அறியாமையால் இப்படி செய்துவிட்டீர்கள், இறைவாக்கின அறிவித்தது நிறைவேறியது, எனவே நீங்கள் மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்புங்கள் என்று கூறுகின்றார். இந்த இரண்டாவது வாசகத்தில் பாவம் செய்யாதிருக்கிற அவரது அன்பு கட்டளை கடைபிடிக்க வேண்டும் யோவான் தெளிவாக கூறுகின்றார். அவரது கட்டளையை கடைபிடிப்போ கடவுளிடம் அன்பு உள்ளது, கடவுளோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதை அழகாக கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, மனமாற்றம் பற்றி இரு அடிப்படை உண்மைகள் இன்றைய வாசகங்களிலிருந்து அறிந்து கொள்கின்றோம். ஒன்று, உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பெற மனமாறுவது அவசியம். உயிர்த்த ஆண்டவரை கண்டுணர்ந்த பின்பு எம்மாவு சீடர்கள் வாழ்வில் உண்மையான மாற்றம் ஏற்பட்டது. ஏனைய சீடர்களும் உயிர்த்த கிறிஸ்துடைய அனுபவம் பெற்ற பின்பு அவருடைய மனமாற்றம் நம்பிக்கையில் உறுதியாக இருந்ததை அறிந்து கொள்ள முடிகிறது. அதன் அடிப்படையில் சான்று பகரவும் முன்வந்தார்கள்.
இரண்டாவது கருத்தாக, பிறருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை மனமாற்றத்திற்கு அழைப்பது நமது கடமை. பேதுரு இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக மக்களது மற்றும் தலைவர்களது குறைகளை சுட்டி காட்டுகின்றார். அதே நேரத்தில் கனிவோடு தவறுகள் திருத்தி வாழ்வதற்கு வழிகாட்டுகின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது தவறுகளை உணர்ந்து திருந்தி வருகின்றேனா? பிறர் மனமாற்றம் பெற கண்டிப்போடும் கனிவோடும் வழிகாட்டுகின்றேனா? உயிர்த்த கிறிஸ்து அனுபவத்தோடு சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தவறுகளிலிருந்து மனமாற்றம் பெறவும் பிறருடைய தவறுகளை கண்டிப்போடும் கனிவோடும் சுட்டிக்காட்டி திருந்தச் செய்யவும் உயிர்த்த கிறிஸ்து அனுபவத்தோடு சான்று பெறவும் வரம் தாரும். ஆமீன்.